ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் எனக்கு நல்லா நினச்சி ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். மனோஜ் வந்து நகை விற்ற இடத்துல ஃபோன் பண்ணி அந்த நகை எனக்கு தேவைப்படுது, நான் காசு கொடுத்து வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாரு. விற்ற நகையெல்லாம் டெட் பாடி மாதிரிப்பா, இந்நேரம் அதை உருக்கி கட்டியாக்கியாச்சு, அது வேணால் தர வாங்கிக்கிறியான்னு கேட்குறாங்க. அதை வச்சுட்டு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து ஃபோனை வச்சுட்டு போய் விஜயா கிட்ட சொல்கிறாரு. விஜயா திருப்பியும் மனோஜை போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கியேடா, இப்போ நான் என்ன பண்ணுறது, அந்த நகையை நான் கண்ணால் கூட பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து புலம்புறாங்க. மனோஜ் வந்துட்டு நான் அந்த நகையை ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லவும், சரிப்பா அதே மாதிரி கவரிங் நகை வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. பார்வதி இருந்துட்டு தங்கத்துக்கு பதில் எப்படி கவரிங் வாங்கி கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கவும், அவள் எப்படியும் ஃபங்க்ஷனில் போடுறதுக்காக தான் கேட்பா, அதனால நம்ம கவரிங்கை வாங்கி கொடுத்துக்கலாம், கொஞ்ச நாளில் தங்க நகை வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி கவரிங் நகையை வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. டைனிங் டேபிளில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சாப்பாட்டில் முடி இருக்குது. அதை பார்த்துட்டு முத்து இருந்துட்டு முடி இருந்து சாப்பாட்டில் முடி இருக்குது, இது யாருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் என்கொயரி பண்ணுறாரு. அடுத்து சாப்பாட்டில் முடி இருந்தால் ஏதோ வீட்டுக்கு பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு பாட்டி சொல்லுவாங்க. எந்த பிரச்சனை வீட்டுக்கு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மனோஜும் விஜயாவும் வந்து அந்த நகையை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வராங்க. அண்ணாமலை சார் விஜயா கிட்ட போயிட்டு மீனாவோட நகையை கொடு அப்படின்னு கேட்கவும், இதுக்கு தான் சபதம் போட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் எப்போ மாதிரி வாய்க்கு வந்தபடிலாம் பேசுகிறாங்க. ரோஹிணி இருந்துக்கிட்டு உங்கள் சபதத்தை வாபஸ் வாங்க போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை, இப்போயும் இவர் வாங்கி கொடுத்தாதான் நான் நகையை போட்டுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்கு இந்த நகையை கேட்குற அப்படின்னு சொல்லுவோம். அது அவங்களோட பர்சனல் விஷயம், நீ அதை பற்றி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் சொல்கிறாரு. ரோஹிணி திருப்பியும் வந்து வம்பு இழுக்கிறாங்க. மனோஜ் இருந்துட்டு என் பாட்டியும் என் அப்பாவும் போட்ட நகை தான் கேட்குறோம், மலேசியாலேருந்து வந்த நகை நாங்கள் ஒன்றும் கேட்கல. ஆமாம், மலேசியாலேருந்து அப்படி ஒன்று வரவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், ஸ்ருதி இருந்துட்டு என்ன உங்கள் அப்பாவை பற்றி இப்போ எல்லாம் பேசுகிறாங்க, நீங்கள் வாய் மூடிட்டு சும்மா இருக்கீங்க அப்படின்னு கேட்கவும், அப்பான்னு ஒருத்தர் இருந்தால் தானே அவங்களுக்கு கோவம் வர்றதுக்கு, அவர் எப்பவும் பேசுகிற மாதிரி தானே பேசுகிறாரு, இது என்ன புதுசு ஆன்ட்டி அந்த நகையை கொடுத்துருங்க, அது வரைக்கும் அவர் இப்படி பேசிட்டு தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. உடனே அந்த நகையெல்லாம் கொடுக்கவும் முத்துவும் மீனாவும் எடுத்துகிட்டு வெளில கிளம்புறாங்க. எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் போயிட்டு வந்து சொல்கிறோம் அப்படின்னு முத்து சொல்லிடுறாரு. அண்ணாமலை சார் அவங்க போகிறப்ப நீ ஏன் கேட்குற அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் நகை கடைக்கு போயிட்டு இந்த நகையை போட்டு வேறு நகை வாங்கலான்னு ஐடியா பண்ணுறாங்க. இவங்க நகையை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இவங்களோட நகையை கொடுக்குறாங்க. அதை செக் பண்ணி பார்த்துட்டு கடையில் இருக்கவங்க டூப்ளிகேட் சொல்கிறாங்க. இனிமேல் என்ன நடக்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.